அனைவருக்கும் வணக்கம். பிரணாம் மாஸ்டர். விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்கலாம் பார்ப்போம். ஸோ தனிப்பட்ட விருப்பம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். தனிப்பட்ட விருப்பம் என்றால் என்ன? நம் எதிர்காலத்தை நாமே உருவாக்கலாம் என்று வைத்துக் கொள்வோம். ஏன்னா முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கடைசியாக முடித்த கேள்வி வந்து நம்மால் நம் வாழ்க்கைக்கு வழியை <clears throat> ஏற்படுத்த முடியுமா? ஸோ அதான் இங்கே ஆரம்பிக்கிறோம். நம் எதிர்காலத்தை நாமே உருவாக்கலாம் என்று வைத்துக் கொள்வோம். நம் வாழ்க்கையின் அனைத்து விஷயங்களிலும் இது சாத்தியமாகுமா? இதை பற்றி நாம் பிறகு ஆராயலாம். ஆனால் இப்போது இதை மட்டும் பார்ப்போம். நமக்கு மூன்று விதமான சரீரங்கள் உள்ளன. பௌத்திக சரீரம் அல்லது ஸ்தூல சரீரம், மனம் அல்லது சூட்சும சரீரம் மற்றும் ஆன்மா அல்லது காரண சரீரம். இவை ஒவ்வொன்றுக்கும் வெவ்வேறு விதமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. முதலில் நம் பௌத்திக சரீரத்தை எடுத்துக்கொள்வோம். அதை எந்த அளவிற்கு நம்மால் மாற்ற முடியும்? நம்மில் சிலர் குட்டையாக திடகாத்திரமாக உள்ளோம், சிலர் உயரமாக மெலிதாக உள்ளோம். நாம் என்ன செய்தாலும் ஏற்கனவே இருப்பதிலிருந்து வேறொன்றாக மாற்ற முடியாது. சத்தான உணவு, தினசரி உடற்பயிற்சி, நல்ல சுகாதாரம், சரியான தூக்கம், இயற்கையுடன் இசைந்து வாழ்தல் ஆகியவற்றின் மூலம் நம் உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நம் உடல் அமைப்பையும் மரபணுக்களின் அமைப்பையும் மாற்றக்கூடிய சாத்தியம் மிகவும் குறைவுதான். அடுத்தது நாம் ஆன்மாவை பற்றி பார்ப்போம். அதை காரண சரீரம் எனவும் கூறலாம். ஏனெனில் அதுதான் நாம் வாழ்வதற்கான காரணமாகும். இதை பற்றி இரண்டு வகையான கருத்துக்கள் உள்ளன. முதலாவது கருத்தின்படி ஆன்மா ஏற்கனவே பூரணமானது மற்றும் மாற்ற முடியாதது ஆகும். மற்றொன்றின்படி ஆன்மாவிற்கும் ஒரு நோக்கம் உள்ளது. அந்நோக்கம் பரிணாம வளர்ச்சி அடைவது என்பதாகும். இவ்விரு கருத்துக்களில் எதை எடுத்துக்கொண்டாலும் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சி நமது கட்டுப்பாட்டுக்குள் இல்லை என்பதே விஷயம். அது சில பயிற்சிகளின் பலனாகவே நிகழ்கிறது. அதை புத்தகத்தில் நாம் ஆராய்வோம். ஆன்மாவின் ஜீவிதத்திற்கு ஊட்டமளிப்பதை காரண சரீரத்திற்கு நாம் அளிக்கக்கூடிய ஆதரவாகும். இப்போது இதில் இவ்விரண்டுக்கும் இடைப்பட்ட மூன்றாவது சரீரமான மனம் மட்டுமே சேர்க்கப்படவில்லை. இது சூட்சும சரீரம் அல்லது நுட்ப சரீரம் என அழைக்கப்படுகிறது. இதுவே மனம் மற்றும் இதயத்திற்கான சக்தி களம். இதில் எது மாற்றமடைகிறது? உண்மையில் இதில் உள்ள அனைத்துமே மாற்றமடைய முடியும்.
எண்ணங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு நம்மை நாம் பயிற்றுவிக்கலாம். மேலும் நமது செயல்பாடுகள், பயங்கள், நமது எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சி பூர்வமான எதிர் செயல்கள் போன்றவற்றின் மீது நாம் பணியாற்றலாம். முடிவெடுக்கும் திறனை, இதயத்தின் பெருந்தன்மையை, நம் மனப்பான்மையை, மனோசக்தியை மற்றும் அன்பு செலுத்தக்கூடிய திறனை நாம் வளர்த்து கொள்ளலாம். இவை அனைத்துமே அதிக அளவில் மாற்றமடைய முடியும். நம் விதியை வடிவமைப்பதற்கு நாம் பயன்படுத்துகின்ற முக்கியமான சரீரம் இதுவே ஆகும். ஒட்டுமொத்த விதி. இப்புத்தகத்தில் நாம் ஆராய்ந்திடும் விதியை பற்றிய கோட்பாடுகளில் இறுதியானது என்னவெனில், நாம் தனித்தனியாக இல்லை, அனைவரும் இணைக்கப்பட்டுள்ளோம். நாம் நமது தனிப்பட்ட விதியை வடிவமைப்பது மட்டுமின்றி ஒரு இனமாக, சமுதாயமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். இது ஒன்றிணைந்த பரிணாம வளர்ச்சி எனப்படுகிறது. தனி நபர்களாக முதலில் நாம் பரிணாம வளர்ச்சி அடைந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். நம்மில் பலர் அரசியல், அரசாங்க செயல் திட்டங்கள், சமுதாய காரணங்கள் மற்றும் சிறு சிறு அமைப்புகள் போன்ற புற விஷயங்கள் மூலம் உலகத்தையும் நமது ஒட்டுமொத்த விதியையும் மாற்ற விரும்புகிறோம். இவை அனைத்திற்குமே அவற்றிற்குரிய பங்கு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் சமுதாயம் என்பது தனிப்பட்ட நபர்களால் ஆனது. ஒவ்வொருவரும் உலகை மாற்ற எண்ணுகிறார்கள். ஆனால் எவருமே தன்னை மாற்றிக்கொள்ள எண்ணுவதில்லை என்று லியோ டால்ஸ்டாய் ஒரு முறை கூறினார். உலகை மாற்றுவதற்கு முன்னால் நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். மனித குலத்தின் விதியை வடிவமைப்பதற்கு முதலில் நமது விதியை வடிவமைப்பதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதன் பிறகு நமது வட்டத்தின் ஆரத்தை விரிவுபடுத்தி அதில் மற்றவர்களையும் உள்ளடக்கி கொள்ளலாம். அதன் பின் மனித குலம் சென்று கொண்டிருக்கும் திசையை நாம் அனைவரும் சேர்ந்து மாற்றக்கூடிய நாளும் நிச்சயம் வரும். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இது ஆன்மா, காரண சரீரம், இது நுட்ப உடல், சூட்சும சரீரம், இது பௌத்தீக உடல், ஸ்தூல சரீரம். இது பௌத்தீக உடல் நம்பர் 1ன்னு பார்த்தோம், சூட்சும சரீரம் 2ன்னு பார்த்தோம், ஆன்மா நம்பர் 3ன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஓ ரைட். ஸோ இதுதான் மூன்று சரீரங்கள். ஸோ அண்ட் அடுத்ததாக பார்க்க போகிறது, இதை எப்படி தொடங்கலாம், இதற்காக நாம் பின்பற்ற வேண்டிய வழிகள் என்ன? விதியை வடிவமைக்கக்கூடிய இந்த செயல்முறை மூன்று முக்கிய படிகளை கொண்டது. அதில் முதலாவது, அனைத்தும் பயிற்சியின் மூலம்தான் தொடங்குகிறது என்பதாகும். மனதை பண்படுத்துவதற்கு ஒரு பயிற்சி தொகுப்பு தேவைப்படுகிறது. அதன் மூலம் மனம் நமது வளர்ச்சிக்கான ஒரு கருவியாக ஆகிறது. அத்தகைய உள்ளார்ந்த பயிற்சிகள் தியான பயிற்சிகள் அல்லது ஆன்மீக பயிற்சிகள் எனப்படுகின்றன.
எனக்கு பலன் அளித்த இதய நிறைவு பயிற்சிகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நாம் பயிற்சியில் ஆரம்பிக்கிறோம். ஏனெனில் மாற்றம் என்பது உள்ளிருந்து வெளிப்பட்டால் மட்டுமே அது பலன் தரக்கூடியதாகவும் நிலைத்தும் இருக்கும். இதய நிறைவு என்பது தியானத்திற்கு ஒரு எளிய விஞ்ஞான ரீதியான அணுகுமுறையை நமக்கு அளிக்கிறது. நாமே ஆராய்ச்சி பொருளாகிறோம், நாமே பரிசோதனை செய்கிறோம் மற்றும் அதன் விளைவும் நாமே தான். நம் இதயமே நமது ஆய்வுக்கூடம். இதற்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறது? ஆர்வம், உற்சாகம் மற்றும் விருப்பம். நம் மனதையும் இதயத்தையும் தூய்மைப்படுத்தி எளிமைப்படுத்திய பின் உண்மையில் நம்மால் உணர்வுறு நிலையை விரிவடைய செய்யவும் நம் உள்ளார்ந்த திறன் முழுவதையும் உணரவும் ஒரு குறிக்கோளுடன் வாழவும் முடிகிறது. சிறிது காலத்திற்கு பிறகு நமது பயிற்சியானது ஒரு வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்கிறது. இது இயல்பான மற்றும் அவசியமானதொரு படியாகும். பயிற்சி ரொம்ப முக்கியம். நம்ம விடாமல் பயிற்சியை செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஏனெனில் உள்ளார்ந்த மாற்றம் மட்டுமே போதுமானதல்ல, அது நம் அன்றாட வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க வேண்டும். நாம் இன்னும் நல்ல மனிதர்களாக, கனிவானவர்களாக, பரிவுடையவர்களாக மற்றும் இன்னும் அதிகம் கொடுக்கக்கூடியவர்களாக மாறாவிடில் தியானம் செய்வதால் என்ன பயன்? அது வீணானதாகும். நாம் இன்னும் நல்ல மனிதர்களாக, கனிவானவர்களாக, பரிவுடையவர்களாக மற்றும் இன்னும் அதிகம் கொடுக்கக்கூடியவர்களாக மாறாவிடில் தியானம் செய்வதால் என்ன பயன்? அது வீணானதாகும். முடிவில் உள்ளார்ந்த மாற்றம் மற்றும் வெளிப்புற மாற்றம் என பிரிக்க முடியாத விதத்தில் நம் வெளிப்புற பழக்கங்களும் நடத்தைகளும் நம் உள்முக நிலையின் பிரதிபலிப்பாக இருக்க வேண்டும். ஆகவே எப்போதும் நம் புற நடத்தைகளுக்கும் உள்ளார்ந்த தன்மை மாற்றத்திற்கும் இடையே ஒரு நுண் இசைவு இருந்து கொண்டிருக்கும். தியானத்தின் மூலம் நாம் வளர்ச்சியடைந்து நம் உள்முக ஆற்றலை விரிவுபடுத்திக் கொள்ளும் போது நம் வாழ்க்கை முறையையும் பண்படுத்திக் கொள்வது அவசியமாகும். இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செல்லும். இறுதியில் வாழ்க்கை முறையானது விதியமைப்பிற்கு வழிவகுக்கிறது. பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறையில் மாற்றங்களின் மூலம் தனி மனித பண்பை செம்மைப்படுத்தும் இந்த செயல்முறையே ஆன்மீக பயணம் அல்லது யாத்ரா எனப்படுகிறது. இது யோக வழி எனவும் அறியப்படுகிறது. இத்தகைய செயல்முறையை பின்பற்றுவதன் மூலம் விதியை வடிவமைப்பது நமது இயல்பாகவே ஆகிவிடுகிறது. நம் வாழ்க்கை பயணத்தின் மூலம் நம் விதியை படிப்படியாக சிறிது சிறிதாக உருவாக்குகிறோம். ஒவ்வொரு கணமும் வாழ்க்கையின் குறிக்கோளை நோக்கியோ அல்லது அதை விட்டு விலகியோ செல்லக்கூடிய ஏதோ ஒரு வழியை நாம் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் நம் யாத்திரை ஒரு நேர்பாதையில் செல்வதில்லை. சில நேரங்களில் முன்னேறுவதற்காக பின்னோக்கியும் செல்கிறோம்.
நாம் தவறிழைக்கிறோம், அதன் மூலம் கற்றுக்கொள்கிறோம். இவை அனைத்தும் பலவித அனுபவங்களால் பின்னப்பட்டிருக்கும் நம் யாத்திரையின் ஒரு பகுதிதான். இவை அனைத்தும் பலவித அனுபவங்களால் பின்னப்பட்டிருக்கும் நம் யாத்திரையின் ஒரு பகுதிதான். நம் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் செயலின் பங்களிப்பும் இதில் இருக்கிறது. நம் வாழ்க்கை முறை செம்மையடையும் போது நம் உடல் ஒரு நிலை விரிவடைந்து சூட்சுமமானதாகிறது. அதன் மூலம் நாம் இயல்பாக முயற்சியின்றி விதியை வடிவமைக்கும் திறனை அடைகிறோம். இப்போது அந்த பாதையை நாம் இணைந்து ஆராய்வோம். ஸோ அடுத்த பதிவில் நம்ம பயிற்சியை பற்றி பார்க்கலாம். ஸோ நான் மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.